கடவுளை அடையணும்னு சொல்கிறீங்க, அதுக்கு வயது வரம்பு இருக்குங்களா?
ஆமாம், இருக்குதுமா.
என்ன இதில்?
ஒரு பதினாலு வயசில் வந்துட்டீங்கன்னா கடவுளை அடைஞ்சிடலாம்.
ம்.
ஆனால் எல்லாத்தையும் காலி பண்ணிவிட்டு குழந்தை குட்டிக்கெல்லாம் நான் கல்யாணம் பண்ணிட்டு வரேங்க, நான் வந்துட்டேன், நான் கல்யாணம் பண்ண முடியாதுன்ட்டு இருந்துட்டு வந்தேன் அறுபது வயசில் சும்மா அந்த பாடத்தை பண்ணின்னுக்கலாமே தவிர கடவுளை அடைய முடியாது.
ம். ம். ம்.
கடவுளை அடையணும்னா விந்து சுரப்பு வேணும்.
ம்.
உலக உற்பத்தி ஆகிறதுக்கும் விந்து வேணும், கடவுளை அடையிறதுக்கும் விந்து வேணும்.
ஆமாம். வந்து வேணும்.
அது கீழே வந்ததுன்னா உலக உற்பத்தி ஆகும், மேலே போச்சுன்னா கடவுளை அடைவேன்.
கடவுள்.
அறுபது வயசில் விந்து வராது, அதனால் கடவுளை அடைய முடியாதுமா.
ம். ம். நான் மறுபிறவி எடுக்க வேண்டாம், எனக்கு இந்த பிறவியே போதும் அப்படின்னா நான் என்ன பண்ணணும்?
ஆ ஆ இது ஆசை தானே மனுஷனுக்கு. நான் கூட நினைக்கிறேன் இந்த ஊர் நம்ம பேரில் எழுதுனா நல்லா இருக்குமேன்னு தான் நினைக்கிறேன்.
ம்.
ஆனால் யார் எழுதுவாங்க?
ம். ம்.
அதனால் இந்த ஒரு பிறவி போதுன்ற, ஏன் தெரியுமா பிறவி போதுன்ற? சில பேர் நினைக்கிறேன் நான் பத்து பிறவி பிறக்கணும், இதே மாதிரி நல்லா சுபிட்சமாக வாழணும்னு நினைக்கிறான்.
ம். ம். ஆமாம். சுவைச்சு வாழணும்.
நீ உதப்பட்டு சாவற, அதனால் இந்த பிறவி போதுன்ற.
ம். ம்.
நீ சுகமாக இருந்தீன்னா கேட்க மாட்டேன், இன்னும் பிறவி ஓணுன்னுவ.
ம். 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 ம்.
அதனால் நீ நினைக்கிறதெல்லாம் நடந்ததுன்னா கடவுளுக்கே தேவை வேலை இல்லாமல் போயிடும். அதனால் நீ நினைக்கிறதெல்லாம் நடந்துடாது, கடவுள் முடிவு பண்ணுறது தான் நடக்கும்.
நடக்கும். பிள்ளைகளை வந்து பாசம் காட்டாதீங்கன்னு சொல்கிறீங்க, பாசத்தை அளவோடு வைங்கன்னு சொல்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் இந்த மனம் வந்து எதிர்பார்க்குது, எதிர் கேட்காது.
கேட்கல, கேட்கறதால கேட்காதால துன்பப்படுங்க.
துன்பம். ம்.
நான் அதையும் சொல்கிறேன், துன்பப்படுவீங்க.
ம். ம்.
புள்ள பெத்தீங்க, உங்கள் கடமையை தான் செய்யணுமே தவிர அது மேலே பாசம் வைக்கக்கூடாது.
ம்.
வச்சிங்கன்னா நீங்கள் துன்பப்படுவீங்க, அதில் எந்த மாற்றமே இல்லை.
ம்.
சில பேர் சொல்ல, என் குழந்தை மாதிரியே குழந்தை இல்லைங்க, நான் அதிசயமாக வானத்துலேருந்து பிறந்த குச்சா மாதிரி சொல்லுவான்.
ஆமாம்.
அதெல்லாம் சும்மா இவங்களாம் கற்பனை பண்ணிக்கிறது. அது அது வந்து துன்பத்துக்கு அடிப்படை வழிவகுத்துன்னுக்குறாங்கன்னு அர்த்தம்.
இல்லை அது. ம்.
அதனால் எந்த ஒரு செயலுமே என் கடமை நான் செய்தேன், அவ்வளோதான்.
ம். ம்.
அதனால் பற்று வைக்கக்கூடாது.
ம்.
பற்று வச்சீங்கன்னா அப்புறம் எனக்கு பிறப்பு வேணா கிறப்பு வேணான்னா எப்படி வரும்?
ம்.
பற்றற்று பற்றற்றவனை பற்றி கொள்ளணும்.
ம்.
பற்று இல்லாத பற்று இல்லாதவனை புடிச்சிக்கோன்னா. நீ குழந்தை குட்டி மேலே பற்று வச்சுனா எனக்கு பிறப்பு வேணாங்கன்னு சும்மா மேலுக்கு சொல்கிற விஷயமா இது?
ம்.
நிஜத்தில் போகிறது எது மேலேயுமே ஆசைப்படக்கூடாதுன்னு, அப்போ தான் அதை அடைவேன்.
ஆசைப்படணும். ம்.
இங்கே எல்லாத்து மேலேயும் குழந்தை குட்டியெல்லாம் வச்சுக்கின்னு ஆசைப்பட்டுக்கின்னு அது ஓணுன்னா கிடைக்காதும்மா.
ம். கிடைக்காது.
ஏதாவது ஒன்று தான் கிடைக்கும். அது எது ஓணுன்னு நீங்கள் தான் முடிவு பண்ணிக்கணும்.
முடிவு பண்ண மனம் அடங்கணும் அப்படின்னா நான் என்ன பண்ணணும்?
ம் ஓயாமல் பாடம் பண்ணணும், பண்ணால் மனம் அடங்கும். ஆனால் இங்கே வரும்போது மட்டும் வேஷம் கட்டிக்கின்னு வந்துட்டு வீட்டுக்கு போயிட்டு எல்லாத்தையும் அவுத்து போட்டு எல்லாரும் கூட கூத்தாட்சி மனம் மனம் அடங்காது.
ம். அடங்காது.
ஏன்னா இங்கே எப்படி இருக்கிறோமோ இதே மாதிரி வீட்டுக்கு போனாலும் இருக்கணும்.
ம்.
இருபத்தி நாலு மணி நேரம் கடவுள் நினைப்பிலேயே பாடம் பண்ணிக்கின்னு இருக்கணும். பண்ணால் மனம் அடங்கிடும். மூச்சு அடங்கினா மனம் அடங்கும், மனம் அடங்கினா மூச்சு அடங்கும்.
ம்.
இது ரெண்டும் அடங்காத உலகத்தில் எது எல்லா செயலுக்கும் போயிடுவீங்க.
சரி, நான் அந்த பாடம் வாங்கலை, நான் வீட்டில் வந்து விளக்கேற்றி வச்சு சாமியை பூஜை பண்ணிக்கிட்டு அப்படி அப்படி இருக்கும்போது அது கடவுள் வழிபாடுங்களா?
ஏ ஆ கும்பிடு, உன்னை யார் வானான்னாங்க. ஆ எல்லாம் கடவுள் வழிபாடு தான்.
இது
ரோட்டில் ஒரு செங்கல்ல வச்சுட்டு கும்பிட்டுன்னா ஊந்து ஊந்து கும்பிட்டா கூட கடவுள் வழிபாடு தான்.
கடவுள் வழிபாடு. ம்
எல்லாமே உன் மனசு நினைக்கிறது தான். அங்கே கடவுள் இல்லை, விளக்குலேயும் கடவுள் இல்லை, கோயில்லையும் கடவுள் இல்லை, இங்கேயும் கடவுள் இல்லை.
ம் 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 ம்.
கடவுள்ன்றது உன் மனசில் நீ எதுவாக நினைக்கிறியோ அது அதுவாகிடும்.
மனசு. ம்.
ஏன்னா இந்த ப இந்த இறை பயணத்தை வந்து இப்படி தான் போகணுன்ற முதல்ல முதல் முதலாக உங்களோட உரையை கேட்டு தான் நான் ஈர்க்கப்பட்டு, உங்களால் ஈர்க்கப்பட்டு தான் இதுக்கு வந்தேன்.
சரி,
எனக்கு என்னமோ என் மனசாட்சிப்படி சரியான வழியில் போயிட்டுருக்கன்றது தோணுது.
சந்தோஷம்,
அதனால் ஃபஸ்ட்டு உங்களுக்கு நன்றி, இந்த ஆசிரமத்துக்கு உங்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
ரொம்ப நன்றிப்பா.
இந்த பயணம் இப்படியே தொடர்றதுக்கு உங்களோட ஆசீர்வாதம் என்ற என்னோட தாழ்மையான வேண்டுகோளை வைக்கிறேன்.
கண்டிப்பாக என்ன நம்புறவங்களுக்கு என்னுடைய ஆசீர்வாதம் எப்போ உண்டு. என்னை நம்பாதவங்களுக்கு அதனுடைய பலனே கிடைக்காது.
எனக்கு சிறு வயசுல இருந்த சில கேள்விகள்லாம் வந்துச்சு. ஆனால் உங்களோட நான் உங்களோட உங்களோட வீடியோ ஒரு நாளைக்கு நாலஞ்சு தடவை ஒரு மணி நேரமாக பார்ப்பேன்.
எல்லா கேள்விக்கும் பதில் சொல்லியிருக்கிறேன்.
ரெண்டு வருஷத்துக்கு ஆமாம் ரெண்டு வருஷமாக பார்த்துட்டு இருக்கனால
இல்லை, எல்லா கேள்வியும் உலகத்தில் யார் யார் மனசில் என்னென்ன வருதோ அத்தனை கேள்விக்கும் அதில் பதில் சொல்லியிருக்கிறோம்.
கேள்விகள் எழும். அந்த பயிற்சிகள் நம்ம தொடர்ச்சியாக விட்டு விட்டோம்னாலும் தொடர்ச்சியாக பண்ணுறதுனால, அந்த இடைவெளி இல்லாமல் பண்ணுறதுனால அந்த கேள்விகளுக்கு பதில் நமக்குள்ளே தெரிஞ்சுக்கிறது.
போகாது.
ஆமாம்
ஏன்னா ஒரு விஷயம் தெரியாத வரைக்கும் அதை பற்றி கேள்வி வந்துக்கினே இருக்கும்.
ஆமாம், அது ஓரளவு ஓரளவுக்கு புரிதல் தன்மை
அதை நீ தெரிஞ்சுக்கினீன்னா அந்த கேள்வி போயிடும். அது மாதிரி நீ உண்மையான பாதையில் போய் உண்மையை அறியும் போது சந்தேகங்கள்லாம் தன்னை உன்னை விட்டு வெளியே போயிடும்.
புரிதல் தன்மை வந்துடுது.
ம் சொல்லுப்பா.
எனக்கு நான் ஒம்பது வயசில் எங்கள் அப்பா இறந்துட்டாங்க. அண்ணன் தான் என்னை பார்த்து, நான் பதினோராவது பிள்ளை எனக்கு எங்கள் வீட்டில்.
சரி
என்னடா இப்படி அப்பா இறந்துட்டாங்களே, அப்போ பக்கத்துலேயே இருந்து எல்லாமே பார்த்துட்டு வேலைக்கு போனாலும் என்னை கூப்பிட்டு போவாங்க. அப்படி இருக்கும்போது இறந்துட்டாங்கன்னா அப்போயே அந்த கேள்வி வந்துச்சு எனக்கு. ஆனால் அதோட எங்கள் அண்ணன் வந்து எங்களை பார்த்துக்கிட்டனால அதோட வறுமை, அதாவது அடிப்படை தேவைகளுக்கு பிரச்சனை இல்லாதனால அப்படியே அந்த கேள்வி இல்லாமல் போயிடுச்சு.
சரி, நான் அதே இப்போ அதே தேடின்னு போயிட்டீங்க.
ஆமாம், அப்படியே போயிடுச்சு. பொழப்ப தேடி ஒரு ஒரு ஊர்லேருந்து இன்னொரு இடத்துக்கு பொழப்பு தேடி போனால் அப்படியே படிக்க வச்சாங்க. அப்படியே வாழ்க்கை போச்சு. கல்யாணம் வரைக்கும் அண்ணன் அண்ணன் பண்ணி வச்சுருக்காங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் ஏகப்பட்ட அந்த குடும்ப வாழ்க்கைன்றது புதுசாக போகும்போது இருபத்தஞ்சி இருபத்தெட்டு வயசில் நிறைய என்னடா அப்படிலாம் பிரச்சனைகள் வந்து இருபத்தோரு வயசில் படித்து முடிச்சோன்னே தேடுதல் வந்துச்சு. திருப்பி நம்ம பொழப்பு பார்க்கணும் தேடணுமேன்றக்காண்டி அந்த நோக்கி போயிடுச்சு. அப்போ தேடி போன சில ஆட்களை தேடி போனால் எனக்கு சரியான விடை கிடைக்கல. அவங்க இப்போ சொல்கிற பயிற்சி ஒரு மாதம் பண்ணுவோம். அப்புறம் இள வயதுனால அடுத்தடுத்து வேலையை தேடி போன்றனால தொடர்ச்சியாக பண்ண முடியாமல் அது தொடர்பு இல்லாமல் போயிடுச்சு. ஒரு வயசுக்கு அப்புறம் நாற்பது வயசில் உணர்ந்ததுக்கப்புறம் உங்களோட பேச்சை கேட்கும்போது சரி இது சரியான முறையாக இருக்குன்றக்காண்டி வந்ததுலேருந்து ஆத்ம திருப்தி இருக்குது. மன மன திருப்தி, ஆத்ம திருப்தி.
ரொம்ப சந்தோஷம்பா.
இந்த ப பயணம் பண்ணுறதுல ரைட்டு. இந்த இந்த இறை பயணத்தை வந்து இப்படி தான் அதை எப்படி சொல்கிறது தெரியல.
உடலில் உயிர் இருக்கிற வரைக்கும் அந்த உயிரை பிடிச்சிக்கின்னு தெரியும்.
உடல் இந்த ப இந்த பயணத்தை
உடலினுடைய உதவியால் தான் உயிரை பிடிக்க முடியும்.
கண்டிப்பாக.
உடல் இல்லைன்னா உயிரை பிடிக்க முடியாது. அப்போது உடலினுடைய உதவி, தாயின் தகப்பனுடைய உதவியில் தான் நம்ம இந்த பூமியில் வந்தோம்.
தாய் தகப்பன்னு ஒருத்தர் இல்லைன்னா நம்ம பிறக்க போகிறதே இல்லை. அப்போ தாய் தகப்பனுடைய உதவியில் தான் இந்த பூ பூலோகத்துக்கு நம்ம ஜனனமானோம்.
ம்.
அதே மாதிரி இந்த பூலோகத்தில் வாழணும்னா உடலினுடைய உதவி இல்லாத உயிர் வாழாது. அதனால் உடலினுடைய உதவியை வச்சுக்கினே உயிர் கரையேறிடணும். அதனால் அந்த உடலை நல்ல ப உயிரோடு இருக்கிற வரைக்கும் இந்த பாடத்தை விடாமல் பண்ணு. என்ன நான் அறியணும், நான் கடவுளை பார்க்கணும், நான் பெரிய ஞானி ஆயிடணும், அதெல்லாம் சும்மா கற்பனை கதை அது.
யார் என்னன்ற எண்ணங்கள் இருக்குது, அது அப்படி கிடையாது. கிடையாது. நம்மளை ஒன்று உணர்ந்துக்கலாம் சில.
ஆமாம், உன்னை உணரு, நீ நல்ல மனிதனாக வாழ கற்றுக்கோ, உனக்கு எல்லாம் தெரிஞ்சவனாக வாழ கற்றுக்கோ, அமைதியாக வாழ கற்றுக்கோ, அதுதான் வாழ்க்கை. அதை விட்டுட்டு ஆரவாரம் பண்ணுறது, மற்றவங்ககிட்ட வாதம் பண்ணுறது, இதனால் ஒரு பயனும் கிடையாது, பகை தான் வளரும்.
உண்மைதான் அது.
அதனால் உன்னை அறியறதுக்கு முயற்சிகளை பண்ணு. இந்த உடல் இருக்கிற வரைக்கும் உடலினுடைய உதவியால் உயிரை வச்சுக்கோ. இதனால தான் ரொம்ப அழகாக சிவவாக்கியர் சொன்னார், ஓடம் உள்ள போது ஓடி உலாவலாம், ஓடம் உள்ள போது உறுதி பண்ணி கொள்ளலாம், ஓடம் உடைந்து போனால் ஆடும் இல்லை கோலும் இல்லை, அனாதை அனாதைன்னாரு. ஓடம்ன்றது உடல். இந்த உடல் இருக்கிற வரைக்கும் தான் நம்ம எங்கே எதுலேயும் ஓடி உலாவ முடியும். இந்த உடலை வச்சு தான் உயிரை பதப்படுத்திக்க முடியும்.
கண்டிப்பாக.
இந்த உடலுன்னு ஒன்று இல்லைன்னா அதை பதப்படுத்த முடியாது. உடல் விழுந்து போச்சுன்னா எதுவுமே தெரியாத அனாதையாக போயிடுவே நீ. அதனால் இந்த அனாதை ஆகக்கூடாதுன்னா இந்த உடலை வச்சுக்கின்னு உயிரை பதப்படுத்தின கடவுளோட சேர முயற்சிகளை பண்ணுங்க. அதை தான் அவ்வளோ அழகாக சொல்கிறாங்க. ஒவ்வொரு மகானும் நமக்கு பல அறிவுரைகள் கொடுத்துக்கிறாங்க. ஆனால் நம்மளால் எடுக்கவும் முடியல, நடக்கவும் முடியல. அதனால் இனிமேலாவது தொடர்ந்து நடங்க.
சரிங்க, ரொம்ப நன்றிங்க. நீங்கள் சொல்கிற மாதிரி உண்மைதான். அந்த ப இந்த பயிற்சிகள் தொடரும்போது அந்த கெட்ட எண்ணங்கள், தீய எண்ணங்கள் தவிர்ந்து தவிர்த்து போயிடுது. அது இந்த செயல் நமக்கு தேவையா இல்லையான்றதை வந்து யோசனை பண்ணி மனித தன்மையாக செயல்பட தூண்டுது. அதனால் இதாக இருக்குது. எனக்கு ஒரே ஒரு சந்தேகம், ஒரு பாட்டு சீப்பாக தான் இருக்கும் இந்த கேள்வி கேட்டால். இந்த ஏழு ஏழு ஜென்மங்கள் எடுத்தாலும் பாவம் தீராதுன்னு சில தப்பு செஞ்சால் சொல்கிறாங்களே, அது ஏழு ஏழு ஜென்மங்கிறது வந்து ஏழு ப்ளஸ் ஏழு பதினாலு இந்த ராமன் காட்டுக்கு போகிற விஷயமா, இல்லை ஏழு ஏழு நாற்பத்தொம்போது பிறப்பு நான் மனித பிறப்பு எடுப்பான்றவர்?
ஆமாம், ஏழு பிறப்பு ஒரு மனிதனுக்கு.
ம்.
அதுக்கு தான் இவர் ரொம்ப அழகாக சொன்னார். நீ எதுவெல்லாமா பிறந்த, புல்லாக பிறந்த, புழுவாக போன, கல்லாக போன, உயிராக போன, பேயாக போன, பல கன உயிர்களாக ஆன மனிதனாகவும் வந்திருக்கிறடான்ட்டு.
ம்.
இது இந்த ஏழு பிறவிலையும் தொடர்ந்து வந்திருக்கிற நீ.
ம்.
நம்ம பாரதியார் கூட ஏழு பிறப்பை பற்றி பாடியிருப்பார்.
ம்.
அப்படி ஏழு பிறப்பு, திருப்பி இந்த ஏழாவது பிறப்புலையாவது நம்ம இறைவனை பிடிக்கலன்னு சொன்னால் திருப்பி புல்லாகி புழுவாகின்னு போயிடுவோம்.
ம். மனித பிறப்புங்கிறது ஏழு தான்றீங்க.
ஆமாம், ஒரு மனிதனுக்கு பிறப்பு ஏழு வரைக்கும் வருவான். அந்த ஏழுக்குள்ளே கடவுளை பிடிக்கணும்.
ம். ம்.
பிடிக்கலன்னு சொன்னால் திருப்பி ஒன்றாம் கிளாஸ் போயிடுற மாதிரி.
சரிங்க, சரி.
அந்த மாதிரி. அதனால் அந்த ஏழு பிறப்பை வகுத்து கொடுத்துருக்குறாங்க. நமக்கு இந்த பிறப்பு கட்சி இருக்குது. அந்த பிறப்பில் கடவுளை அடையிறதுக்கு வழி தேடுங்க.
சரிங்க, ரொம்ப நன்றிங்க.
ஆ
நான் அந்த டைமில் கொரோனா டைமில் பாதிக்கப்பட்டுட்டேன். ரொம்ப சூழ்நிலை, சாப்பாட்டுக்கே சாப்பாட்டுக்கே வழி இல்லை.
ஆமாம், அது கொரோனாஸில் எல்லா தொழிலும் பாதிச்சுது. ஆ
சொந்தக்காரங்களும் ஒரு நாள் வந்து ஒரு ஐநூறுரூவா கொடுத்தாங்க. ஒரு ரெண்டு நாள் ரெண்டு பசங்க, நானும் என் மனைவி சாப்பிட்டுக்கிட்டு இருந்துட்டோம்.
சரி.
ஆனால் உங்கள் டியூப்பு யூடியூப் மூலியமாக ஒரு ரெண்டு வருஷமாக பார்த்துட்ருக்கேன். உங்கள்கிட்ட உபதேசம் வாங்கிக்கணுன்ற ஆர்வமும் லட்சியம் கூட இருக்குது.
சந்தோஷம்.
உங்கள் படத்தை வந்து நான் என் ஃபோன்லேயே வச்சுருக்கேன். ஒரு நாள் எனக்கு இந்த வேலை இல்லாமல் இருக்கும்போது திடீர்னு
சரி ஏம்பா டீ எல்லாரும் கொடுங்களேம்பா.
திடீர்னு என் நண்பர் மூலிமா ஒரு எஸ்பிஐ பேங்க்கில் ஏடிஎம் வண்டி ஓட்டுறதுக்கு வேலை இருக்குது, போகிறீங்களா அப்படின்னு.
சரி,
ஆனால் உங்களை தான் நினச்சிக்கிட்டு, ஆனால் நீங்களே வந்து பதில் சொல்கிற மாதிரி இருக்குது.
தொடங்குங்க, நல்லா தொடங்குங்க, நல்லபடியாக இப்போ செய்யுங்க.
ஆ
எதை செய்தாலும் கொஞ்சம் யோசித்து செய்யுங்க. இது செய்கிறோம் நம்ம, நமக்கு தெரியாத விஷயம் இது, இதில் இறங்கியிருக்கிறோம், இது செய்ய முடியுமா நம்மளால்?
ஆ ஆ ஆமாங்க
எந்த விஷயம் செய்தாலும் யோசித்து செய்யுங்க, தோல்வி இருக்காது.
ஆமாங்க ஐயா.
யோசிக்காமல் அவசரப்பட்டு இதை செய்யலாம் அது செய்யலாம் இதில் பணம் வரோம் அதில் பணம் வரோம்னு போனீங்கன்னா வம்பில் மாட்டிக்காதீங்க.
இல்லைங்க ஐயா, நான் டிரைவராக தான் வேலை செய்கிறேன். என் மனைவி வந்து என்னென்னா, இந்த உபதேசம் வாங்கிட்டா நம்ம வீட்டுக்காரர் வந்து சாமியாராக போயிடுவாரோ, நம்ம குடும்பத்தெல்லாம் விட்டுட்டு போயிடுவாரோ.
இது எல்லா பொம்பளையும் நினச்சிக்கிறது தான். எவனும் பொன் நான் சாமியை கூட தூக்கி போட்டுருவான் குப்பியில், பொண்டாட்டியை தூக்கி போடுவான் நான் எவனாவது. பொண்டாட்டி இல்லைன்னா இவன் உலகத்திலே இல்லாத மாதிரி ஆயிடுவானே.
நான் அதனால தான் ஐயா நான் என்ன பண்ணிட்டேன்,
அதனால் பொண்டாட்டிங்கெல்லாம் என்ன நினச்சிக்கிறாங்க, இவர் போய் உபதேசம் வாங்கினா நேராக இமயமலைக்கு போயிடுவார், நம்மளை விட்டுடுவாருன்னு பொம்பளைங்க கற்பனையில் தெரியுது.
ஆ
அது எந்த புருஷனும் எந்த உபதேசம் ஆனாலும் பொன் புருஷன் பொண்டாட்டியை விட்டு எவனாலையும் போக முடியாது. போனதாவும் எனக்கு தெரியலப்பா.
இல்லைங்க ஐயா, அதனால தான் என் மனைவியும் கூடவே கூப்பிட்டுட்டு வந்துட்டேன் ஐயா.
இருக்கட்டும், ஆனால் அவங்க நினச்சிக்கிறது அப்படி.
சாமியாரெல்லாம் போக மாட்டேன், என் குரு சொல்லியிருக்காரு, ஒரு கையில் குடும்பத்தை பிடிச்சிக்கோ, ஒரு குடு ஒரு கையில் இறைவனை பிடிச்சிக்கோன்னு சொல்லியிருக்காரு.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம், வாழ்க்கையாதம்பா.
ஒரு நாள் மனைவி குழந்தை எல்லாமே விட்டுடும், அப்போ நீ இறைவனை ரெண்டு கையில் பிடிச்சிக்கோன்னு சொல்லியிருக்காரு.
சரி, பொண்டாட்டி இப்போ உபதேசம் வாங்கினா நீ காட்டுக்கு போயிடுவ, வருமானத்தை எடுத்துன்னு வந்து கொடுக்க மாட்ட, அதனால் நீ இதிலெல்லாம் போவாதேன்னு சொல்கிறாங்க பொண்டாட்டி.
ஆ ஆ
நல்ல விஷயம்.
ஆ
செத்து போட்டீங்கன்னா என்ன பண்ணுவாங்க?
இல்லைங்க ஐயா, அதாவது அவங்க போக வேணாம்னு சொல்லலை.
இல்லைப்பா, நீ செத்துட்டீன்னா என்ன கதி? அவங்க கதி வாழ மாட்டாங்களா? உங்க கூட செத்துருவாங்களா?
இல்லை
பின்ன இது அவங்களுக்கே ஒரு பிரம்மை, நம்மளை விட்டுட்டு போடுவாரா இல்லை நம்மளை கட்சி வரையும் காப்பாற்றுவாரான்னு.
பிரம்ம
நீ தான் அங்கே கா தாலி கட்டும்போது சத்தியம் பண்ணிட்டியே, அம்மா விட்டுடுவேன், அப்பா விட்டுருவான், அண்ணன் தம்பி விட்டுருவான், உன்னை மட்டும் உலகத்தில் விட மாட்டோமான்னு சத்தியம் பண்ணிக்கிறீங்களே.
ஆ ஆ
பொண்டாட்டியை விட்டுட்டு எவனாலேயே பிரிஞ்சு வாழ முடியும் சொல்லு? எவனாலேயும் வாழ முடியாது. பொண்டாட்டியும் வருமானம் கொடுக்கலன்னு சொன்னாக்கா புருஷனை கட்டையாலே அடிச்சு வெளியே தேய்த்துருவாங்க.
அதனால தான் ஐயா
சம்பாதிக்கிறது எடுத்து மொத்தமாக கொடுத்தேன்னா என் புருஷன் மாதிரி உலகத்தில் புருஷனே இல்லைன்ட்டுவாங்க.
நான் உங்கள் பாதையில் வரணுன்றதுக்காக என் மனைவியும் கூடவே கூப்பிட்டு வந்து அவங்களுக்கு புரிய வைக்கணும் அப்படின்னு சொல்லி தான்
நல்ல வி நல்ல விஷயம். அடுத்த மாதமாவது உபதேசம் வாங்கிக்கோ, பொண்டாட்டிக்கிட்ட சொல்லிவிடு, இது ஒன்றும் போக மாட்டேன் நான் காட்டுக்கெல்லாம்.
இருக்காங்க ஐயா. இருக்காங்க ஐயா. ஐயா ராதா.
அதான் அவங்களாண்ட சொல்லிவிடு. நான் சொல்கிறத விட நீ இப்போ ஒரு ப நான் பகல் நைட்டு இப்போ நான் பகலில் சொல்லிங்கிறேன், இது எல்லாருக்கிட்டும் சொல்கிறதால அவங்களுக்கு ஒத்துக்காது.
ஆ
நீ என்ன பண்ணுற, நைட்டு ஒரு பதினோரு மணிக்கு மேலே இதை சொன்னேன்னு வச்சுக்கோ, அவங்க ஒத்துப்பாங்க.
சரிங்க. நான் மனம் கலங்கி இருந்து உங்களை பார்த்து உங்கள் யூடியூப்பை பார்க்கும்போது உங்களிடமிருந்து பதில் கிடைக்கிது எனக்கு.
நிறையப்பா என்ன செல்லில் வச்சுன்னுக்கிற,
ஆமாங்க ஐயா, ஃபோட்டோ இல்லையா, இதுவே யூடியூப்பில் பார்த்து தான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுருக்கேன்.
அதை தான் சொல்கிறேன், நீ செல்லில் வச்சுன்னுக்கிற, வீட்டில் கிட்டத்தட்ட நாலடி ஃபோட்டோங்க ஒவ்வொரு வீட்லேயும்.
ஆ ஆ ஆ. ஆ.
மலேசியாவில் நிறைய வீட்டில் கோவில் மாதிரி வீட்லேயே செட் பண்ணிவிட்டு என் ஃபோட்டோ வச்சுட்டு டெய்லி வழிபாடு நடத்துகிறாங்க.
ஆ. ஆ. ஆ.
மலேசியாவில் மகாபலிபுரத்தில் கல் சிலை செய்து அக்டோபர் பதினாலாம் தேதி கும்பாபிஷேகமே பண்ணாங்க.
ம்.
இன்றைக்கி இங்கே விட ஜனம் அங்கே வருது.
ஆ.
அதனால் இது வச்சுக்கிறதால வச்சில்லாதால உனக்கு என்ன நடக்கணும்னு தான் அது நடக்கும். நான் முருகர் போட்டோவையே வச்சு நிற்பேன்.
ஆ.
முருகர் நல்லா சுகமாகறாரு. நான் பெரும்பாடுபட்டேன். அதனால் அவரை திட்டலாமா, என்ன நீ மட்டும் நல்லா இருக்கிற, என்னை இப்படி விட்டே என்ன?
இல்லைங்க, வடபழனி வடபழனி ஆண்டவருக்கு தினமும் போயிட்டுருப்பேன்.
என் விதி என்னவா தான். நீ வடபழனி ஆண்டவருக்கு போ, தென்பழனி ஆண்டவருக்கு போ, எங்கே போனாலும் உனக்கு என்ன நிர்ணயம் பண்ணிக்குதோ அதான் உலகம், அதான் வாழ்க்கை.
அப்படி போயிட்டு இருந்ததில்
அதை தாண்டி உன்னாலையும் பண்ண முடியாது, என்னாலையும் பண்ண முடியாது.
ஒன்றும் பண்ண முடியாது.
இப்போ நான் இங்கே உட்காந்து கத்தணும்னு என் விதி. இல்லைன்னா எனக்கு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் பென்ஷன் வருது, முப்பதாயிரம் ரூபாய் கிட்ட வாங்கி துண்டு எங்கன்னா வீட்டில் பத்துனுக்கு வேண்டியது தானே.
ஆ. சரிங்க.
நல்ல பொண்டாட்டிக்கிறா, நல்ல மருமகளுங்க இருக்கிறாங்க, சோறு போட்டால் துண்ணுட்டு தூங்குவேன். ஆனால் தூங்கலை, இங்கே வந்து ஓன்னு கத்தி கிடக்குன்னு இப்படி கோஷ்டம் போட்டு, இது என் விதி.
ஆ.
அதனால் ஒவ்வொரு மனிதனுக்கும் என்ன வகுத்துக்குதோ அதுபடி தான் வாழ்க்கை. ஆனால் இவனுக்கு ஆசைகள் ஆயிரம் வரும், ஆனால் அந்த ஆசைகள்லாம் நடந்துடாது. மனிதன் படுற ஆசையெல்லாம் நடந்ததுன்னு சொன்னால் உலகத்தில் கடவுளுக்கே வேலை இருக்காது, விதிக்கே வேலை இருக்காது.
ஆ.
அதனால் உனக்கு என்ன நடக்கணுமோ அது நடக்கும். அதனால் உங்கள் சம்சாரத்துக்கிட்ட சொல்லிவிட்டு நல்ல வழியில் போகலாமா, நீ கூட உபதேசம் வாங்கிக்கோ, ரெண்டு பேருமே சேர்ந்து போனால் இமயமலைக்கு போயிடலாம், இல்லை உன்னை விட்டுட்டு நான் போக மாட்டேன், என்னை விட்டுட்டு நீ போகாத அப்படின்னு சொல்லு கேட்பாங்க.
ஆமாங்க.
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு.
நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு.
தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது. நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது. கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது. கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது. பூமி எங்கும் சுத்துதுங்க சாமியோட பேச்சு. போலி வாக்கம் பற்றி தங்க உலகம் முழுக்க பேச்சு.
வாங்க வாங்க பக்தர்களே போலி வாக்கம் வாங்க, வாங்க வாங்க சாமியிடம் ஆசி வாங்க வாங்க.
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு.
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு.